ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமே ஹாப்பி சண்டே. இன்னைக்கு சண்டேங்கிறதால எல்லார் வீட்லையும் ஃபிஷ்ஷு, மட்டன், சிக்கன் இந்த மாதிரி ஏதாவது சமைச்சிட்டு இருப்பீங்க. நான் நேற்று தான் சிக்கன் வச்சுட்டேன். அதனால் இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு லஞ்சு தான். என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா egg biriyani பண்ண போகிறேன். சிக்கன் நேற்று சமைச்சதால் இன்றைக்கி சிம்பிளாக பண்ணிடலான்ட்டு யோசித்தேன். அதுவும் சிம்பிளானா ரொம்ப சாம்பார்லாம் வச்சா எல்லோரும் சண்டைக்கு வந்துடுவாங்க. சண்டே அதுவும் சாம்பாரா அப்படின்வாங்க. அதனால் எக் இருந்துச்சு, அப்படியே பிரியாணியாக செஞ்சு வச்சுட்டோம்னாக்கா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து egg biriyani தான் பண்ண போகிறேன். முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸி, பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நம்ம வீட்டு ரைஸில் தான் செய்கிறேன். எப்பயுமே பிரியாணி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாசுமதி இல்லைனாக்கா சீரக சம்பா இப்படியே போட்டு போட்டு போர் அடிக்குது. நம்ம வீட்டு ரைஸ்னால் நம்மளுக்கு திகட்டாது, நல்லாயிருக்கும். அது egg biriyani சாப்பிடும்போது நம்ம வீட்டில் இருக்கிற சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணோம் பார்த்தீங்கன்னா, அந்த ரைஸில் செய்யும்போது நம்மளுக்கு திகட்டாமல் இருக்கும், நார்மலாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எப்பயுமே பாசுமதி அந்த வாசனை அடித்து அடித்து போர் அடிச்சிச்சு. அதனால் அந்த நம்மளோட வீட்டு ரைஸ் தான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன், வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுன்ற ஆப்ஷனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாக்கா என்னோடய வீடியோஸ் எப்பப்பெல்லாம் வருதோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், பார்க்கலாம். அது மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸி, பத்தே நிமிஷத்தில் egg biriyani பண்ணிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு ரைத்தா போட்டாலே போதும், அவ்வளோ நல்லாயிருக்கும். அது கூட ஒரு கலாக்ஸ் பொரிச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சிம்பிளான லஞ்சாக இருந்தாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. அஞ்சு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி கீறிட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு தான் அப்புறம் பிரியாணியில் போடணும். அப்போ தான் இது வந்து இந்த இந்த மேல் பகுதி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். பிரியாணியில் போடும்போது உடஞ்சி விழாமல் அப்படியே முழுசாக இருக்கும். நம்ம இதை ஃப்ரை பண்ணாமல் போட்டோம்னா உடஞ்சிரும், இந்த ஸ்கின்லாம் உடஞ்சிரும். அதுக்கு தான் ஃப்ரை பண்ணுறது. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் உப்பு காரம் போட்டு ஃப்ரை பண்ணிட்டாக்கா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்படியே டேரெக்டாக பிரியாணியில் போட்டோன்னு வச்சுங்களேன், சப்புன்னு இருக்கும், முட்டையும் சப்புன்னு இருக்கும், உடஞ்சிரும் கிளறும் போது. சும்மா ஒரு ரெண்டு மூணு இடத்துல அப்படி கீறினா போதும், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே இதை ஃப்ரை பண்ணிவிடுவோம். இல்லை பேன் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மிளகாத்தூள் உப்பு போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம்.
சிம்மில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க பேனில். அதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் கறி மசால் பொடி, கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இந்த முட்டையை போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியது தான். எல்லாமே சிம்மில் வச்சே பண்ணுங்கள். என்னக்கா பாருங்கள், தீஞ்சி போன மாதிரி ஆகிடும். அப்புறம் முட்டை மேலெல்லாம் கரிஞ்ச மாதிரி ஆகிடும், டேஸ்ட் மாறிடும். ஃப்ளேம் அதிகமாக வச்சிங்கன்னாக்கா கரிஞ்சு போயிடும். அதனால தான் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒ ஒரு நிமிஷம் அப்படியே ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா இந்த காரம் உப்பெல்லாம் ஏறிடும். இந்த மேல் பக்கம் கொஞ்சம் ஹார்டாயிரும். நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது தனியாக எடுத்து வச்சிடலாம். குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம் egg biriyani. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நெய் வந்து உங்களுக்கு விருப்பம் போல் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றுறேன். நெய் வந்து அதிகமாக தேவைப்படாது, நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஒரு நட்சத்திரப்பூ, ஒரு கடல் பாசி, ஒரு பிரிஞ்சி இலை போட்டு தாளிச்சிக்கலாம். ஏலக்காய் மூணு, கிராம்பு மூணு போட்டிருக்கேன். ஒரு பீஸ் பட்டை, ஒரு ஸ்டார் பூ போட்டிருக்கேன். ஒரே ஒரு பீஸு கல்பாசி போட்டிருக்கேன். ஒரே ஒரு பிரிஞ்சி இலையை ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு. அது நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். மூணு பச்சை மிளகா நடுவில் கட் பண்ணிட்டு போட்டிருக்கேன். முழுசாக போடும்போது வெடிக்கும், அதனால் நடுவில் வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி கட் பண்ணிடணும், இல்லைனாக்கா வெடிக்கும். எண்ணெயில் போட்டோன்னே தெரிச்சு வெடிக்கும். மூணு தக்காளி மிக்சியில் அரைச்சி ஊற்றிக்கிறேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் போடுங்க, இல்லைனாக்கா வெங்காயம் வதங்காது. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். அதை கொஞ்சம் நேரம் வதக்கிடலாம். இப்போ கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடுறேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கிறேன். உப்பு வந்து பிரியாணிக்கு தேவையான உப்பை போட்டுடலாம். ரெண்டு டம்ளர் ரைஸு ஊற வச்சுருக்கேன், அரை கிலோ ரைஸு. அதுக்கு தகுந்த மாதிரி உப்பை போட்டுக்கிறேன். ஒரு கரண்டி தயிர் போட்டு கொஞ்சம் நேரம் இதை கிளறிக்கிட்டே இருப்போம். இந்த மசாலாலாம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அதோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் கிளறிக்கணும். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு அலசிட்டு பிழிஞ்சிட்டு போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு இருந்தாலும் அந்த பச்சை வாசனைலாம் போயிடும், எண்ணெய் பிரிஞ்சு வரும், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா முட்டை, அதை அப்படியே போட்டுருங்க. அந்த எண்ணெயோட அந்த மசாலாவோடையே சேர்த்தே போட்டுருங்க. அதுவும் நல்லா வாசனையாக இருக்கும். அதை வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே போட்டுருங்க. எண்ணெயோட மசாலாவோடையே போட்டுருங்க. போட்டு நல்லா கிளறிக்கலாம். ரெண்டு டம்ளர் ரைஸு ஊற வச்சுருக்கேன். அதுக்கு நாலு டம்ளர் தண்ணி. இந்த கிரேவியே பாருங்கள், அரை டம்ளர் தண்ணி இருக்கும் அதில். அரை டம்ளர் அளவுக்கு கிரேவி இருக்குது. இப்போ நாலு டம்ளரில் அரை டம்ளர் மைனஸ் பண்ணிவிட்டு மூன்றரை டம்ளர் வரைக்கும் தண்ணி ஊற்றுறேன். நம்ம குக்கரில் மூடுறதால கரெக்டாக தண்ணி வைக்கணும். கொஞ்சம் அதிகமாக போனாலும் குழஞ்சிரும். அதனால் மூன்றரை டம்ளர் அளவுக்கு போடுறேன். நம்ம இந்த கிரேவியையும் கணக்கு பண்ணிக்கணும், இல்லைனாக்கா நம்மளுக்கு வந்து கணக்கு சரியாக இருக்காது, அதிகமாக போயிடும் தண்ணி.
தண்ணியை ஊற்றிட்டு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரைஸை போட்டு மூட வேண்டியது தான். மூணு விசில் வந்துடுச்சுனாக்கா குக்கரில் வந்து சூப்பராக egg biriyani ரெடி ஆகிடும். நல்லா சாப்பிடும்போது நல்லா குஸ்கா சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு ப்ளைன் பிரியாணி சாப்பிட்ற மாதிரி நல்லா இருந்தது. நான் வீட்டு ரைஸில் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் பாஸ்மதி கூட போட்டுக்கோங்க. பாஸ்மதி போட்டிங்கனாக்கா ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். கிரேவியையும் கணக்கு பண்ணிவிட்டு ஊற்றிக்கோங்க. கிரேவியில் கொஞ்சம் இருந்துச்சுன்னா, தண்ணி இருந்ததுன்னா அதை வந்து மைனஸ் பண்ணிவிட்டு ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். மூடிட்டு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடும். பத்தே நிமிஷம்தான், ஈஸியாக சாப்பாடு ரெடி ஆகிடும் பாருங்கள். சைட் டிஷ்னு ஒன்று தேவையே படாது. அதுலேயே எக் இருக்குது, தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்மளுக்கு விருப்பப்பட்டால் மட்டும் எக்ஸ்ட்ரா ஏதாவது வச்சுக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சா? நல்லா உதிர் உதிராக சூப்பராக இருக்குது. அதுவும் வீட்டு ரைஸாக நம்மளுக்கு இந்த குழஞ்சி போய்டுன்ற பயமே இல்லாமல் செஞ்சது. சூடாக இருக்கும்போது ரொம்ப கிளறக்கூடாது, குழஞ்சி போய்டும் பார்த்தீங்களா? அதனால் லைட்டாக ஸ்பூனால் கிளறேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஹாட் பேக்கில் வச்சிடலாம். செம்மையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். egg biriyani ரெடியாக இருக்குது. நேற்று கொஞ்சம் சிக்கன் செஞ்சேன், அது அப்படியே கொஞ்சம் இருந்துச்சு, அதை இது கூட மேட்ச் பண்ணிட்டேன். அப்புறம் ரைத்தா போட்டு வச்சுருந்தேன். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு. எல்லாருமே சாப்பிடுவாங்க. சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. சீக்கிரமாக செஞ்சிட்டோம்னா அதனால் கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்க வேண்டிய வேலையே இல்லாமல் நல்லா கொஞ்சம் ரிலாக்ஸாக செஞ்ச ஒரு பிரியாணி, egg biriyani சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். சிக்கன் இருந்ததால் நான் இது கூட வச்சு சாப்பிட்றேன். இல்லைனாக்கா நீங்கள் கெலாக்ஸ்லாம் பொரிச்சா சூப்பராக இருக்கும். வத்தல் வறுத்து சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும். இல்லைனாக்கா தக்காளி தொக்கு வச்சா சூப்பராக இருக்கும். இதுக்கு ரைத்தாவோட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே ரிலாக்ஸாக வெளியில் வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா சூடாக இருந்ததா, நல்லா சூப்பராக இருந்துச்சு. சுட சுட சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டு தான். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.